கன்னியாகுமரியில் செல்லம் தங்கம் வாடகை குடுடா என கொஞ்சு கொஞ்சு பேசி இளைஞரிடமிருந்து சுமார் பனிரெண்டு லட்சம் ரூபாயை கறந்த காதல் ராணி. பலவித போட்டோக்களை தினமும் அனுப்பர் போலீசில் கதறல். நடந்தது என்ன பார்க்கலாம்.
ம் என்ன எத்தனை வயசு ஆகுது?
இருபது வயசு.
என்ன ப்ராப்ளம்?
லவ் பண்ணோம்.
எத்தனை வருஷம்?
மூணு வருஷமாக லவ் பண்ணோம்.
என்ன வீட்டில் சம்மதிக்கலையா?
ஆமாம்.
என்ன காரணம்?
அக்கா இருக்காங்க. அக்காவுக்கு மேரேஜ் முடிச்சதுக்கப்புறம் போகணும்.
சரி, இது அவர் வற்புறுத்தி என்ன கூப்பிட்டு வந்தாரா?
இல்லை, எனக்கு விருப்பம் இல்லை.
ம் அங்கே இருக்க மாட்டேன். ம் சரி, அப்பா அம்மா கம்ப்ளைண்ட் பண்ணால்?
நான் அவங்க கூட தான் போகணும்.
ம் சரி.
கன்னியாகுமரி மாவட்டம் ராமந்துறை மீனவ கிராமத்தை சேர்ந்தவர் சுஜின். முப்பத்தைந்து வயதான இவர் முள்ளூர்துறை மீனவ கிராமத்தை சேர்ந்த மரியதாஸ் புஷ்பரதி தம்பதியரின் மகள் கேத்ரின் பிளஸி என்ற பெண்ணுடன் பழகி வந்தார். இருபத்தி மூன்று வயதான கேத்ரின் பிளஸியிடம் கடந்த ஏழு ஆண்டுகளாக சுஜின் நட்புடன் பழகி வந்த நிலையில் அது காதலாக மாறியுள்ளது. காதலி கேத்ரின் பிளஸியின் விருப்பப்படி கத்தார் நாட்டில் மீன்பிடி தொழில் செய்து வந்த சுஜின் கேத்ரின் பிளஸியை ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங் படிக்க வைத்துள்ளார். தொடர்ந்து கேத்ரின் பிளஸி பெங்களூருவில் தனியார் நிறுவனத்தில் வேலை கிடைத்ததாக கூறி பெங்களூருவுக்கு சென்றுள்ளார். இந்நிலையில் நாம் திருமணம் செய்து கொள்ளலாம் என இருவரும் முடிவெடுத்து கன்னியாகுமரி மாவட்டம் வள்ளிசுனை அருகே ஒரு பெந்தேகோஸ்தே சபையில் வைத்து இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு திருமணம் செய்துள்ளனர்.
இந்த பிள்ளை உங்களை நம்பி வருது. எப்படி அப்பா அம்மாவை உதறிச்சிட்டு
ஆமாம்.
ரெண்டு பிள்ளைகள் உண்டு, ஒரு அக்கா இருக்காங்களாம். அந்த பிள்ளை வந்து உங்களை நம்பி வருது. எப்படி நீங்கள் பாதுகாப்பு?
ஆமாம். கடைசி வரைக்கும் என் கூட தான் இருப்பாங்க.
ம்
கடைசி வரையும் என் கூட தான் இருப்பாங்க. வேறு எந்த மாற்றமும் இல்லை.
ம் சரி. என்ன வேலை? கடலுக்கு போவீங்க.
கடவுள்.
இது தனிப்பட்ட வீடு வீடு இருக்கா உங்களுக்கு?
ஆ, தனி வீடு.
அண்ணனுக்கு தனியாக வீடு இருக்கா?
ஆ, அவங்க நாலு அண்ணன் வந்து நாலு தனி வீடு.
தனித்தனி வீடு. உங்களுக்கு தனியாக வீடு இருக்கு.
ம்.
வேறு பிரச்சனை ஒன்றும் சேஃப்டி.
எந்த பிரச்சனையும் இல்லை.
சரி, உங்களை நம்பி அந்த பிள்ளை வருது.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
ம் நீங்கள் தான் கடைசியில் பாதுகாக்கணும்.
ஆமாம்.
சரி, அப்போ இங்கே கிறிஸ்தவ முறைப்படியும் திருமணம் நடக்குது.
ஆ.
சரியா? சரி, ஓகே. ஆ, உங்கள் பேர் என்ன?
கேத்ரின் பிளஸ்ஸி.
ம் என்ன எத்தனை வயசு ஆகுது?
இருபது வயசு.
என்ன ப்ராப்ளம்?
லவ் பண்ணோம்.
எத்தனை வருஷம்?
மூணு வருஷமாக லவ் பண்ணோம்.
என்ன வீட்டில் சம்மதிக்கலையா?
ஆமாம்.
என்ன காரணம்?
அக்கா இருக்காங்க. அக்காவுக்கு மேரேஜ் முடிச்சதுக்கப்புறம் போகணும்.
சரி, இது அவர் வற்புறுத்தி என்ன கூப்பிட்டு வந்தாரா?
இல்லை, எனக்கு விருப்பம் இல்லை.
ம் அங்கே இருக்க மாட்டேன். ம் சரி, அப்பா அம்மா கம்ப்ளைண்ட் பண்ணால்?
நான் அவங்க கூட தான் போகணும்.
ம் சரி. அவரை பற்றி உங்களுக்கு ஃபுல்லாக டீட்டெயில் தெரியுமா?
தெரியும்.
அவங்க அப்பா அம்மாலாம் தெரியுமா?
தெரியும். இல்லை, தெரியும்.
தனி வீடெல்லாம் இருக்கா? சரி, வேறு பிரச்சனைகள் எதுவும் வராது.
இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லை.
சரி.
அப்போது கேத்ரின் பிளஸ்ஸி தனது அக்கா திருமணமாகாமல் இருப்பதால் தனக்கு திருமணமான விவகாரம் வெளியே தெரிய வேண்டாம் என கேட்டுக்கொண்டுள்ளார். பின்னர் சுஜின் கத்தார் நாட்டிற்கு திரும்பியுள்ளார். கேத்ரின் பிளஸ்ஸி தனியார் நிறுவனத்தில் பயிற்சிக்காக பெங்களூரு சென்றுள்ளார். ரூம் வாடகை, உணவு, இதர செலவுகள் என பல முறை ஜிபே மூலம் சுஜினிடமிருந்து பணம் பெற்றுள்ளார். இதுபோன்று கடந்த இரண்டு ஆண்டுகளில் பனிரண்டு லட்சம் ரூபாயை வாங்கியுள்ளார். இதனிடையே கேத்ரின் பிளஸ்ஸியின் அக்கா திருமணம் முடிந்த நிலையில் கேத்ரின் பிளஸ்ஸியுடன் சேர்ந்து வாழ மூன்று முறை கத்தார் நாட்டிலிருந்து சுஜின் வந்ததாக தெரிகிறது. ஆனால் அப்போது கேத்ரின் பிளஸ்ஸி சம்மதிக்கவில்லை என்றும் கூறப்படுகிறது. அவரின் நண்பர்கள் வட்டாரத்தில் விசாரித்த போது கேத்ரின் பிளஸ்ஸி பெங்களூருவில் பல ஆண் நண்பர்களுடன் பழகி வந்ததும் அரைகுறை ஆடைகளோடு பல இடங்களுக்கு ஊர் சுற்றி வந்ததும் தெரிய வந்துள்ளது.
கல்யாணம் பிறகு அவ சொன்னா, சரி அக்காளுக்கு முடியட்டு ஒரு மூணு நாலு மாதத்துல அக்காளுக்கு கல்யாணம், அக்காளுக்கு கல்யாணம் முடிஞ்ச அப்புறம் நீங்கள் வாங்க சேர்ந்து வாழலாம், நான் பெங்களூரில் மறுபடியும் வேலைக்கு போகிறேன், நீங்கள் கத்தாருக்கு போங்க. நான் மறுபடியும் கத்தாரு கிளம்பி போனேன். அதுக்கப்புறமா ரெண்டு ரெண்டு வாட்டி நான் லீவு வந்தேன். ஒரு வாட்டி ஒரு ஆறு மாதத்துல, மறு வாட்டி லீவு வரும்போது ஒரு அஞ்சு மாதத்துல லீவு வந்தேன் ஊருக்கு. ரெண்டு வாட்டி வரும்போதும் ஆள் இங்கே ஊரில் இல்லை. ஃபோனில் கேட்டால் கொஞ்ச நாள் போட்டு ஆறு மாதம் போட்டு ஒரு வருஷம் போட்டாங்க. கடைசியாக முடியாத பட்சத்தில் கேட்டேன், நீ என்ன வேண்டான்னு சொல்லுதா இல்லை வேணும்னு சொல்லுதியா? நீங்கள் வேணும், ஆனால் நீங்கள் மறுபடியும் வெளிநாட்டுக்கே போங்க இப்படி சொல்லிட்டாப்புல. நான் இனி எப்படி போக முடியும் அங்கே? என்ன என்னால் முடியாத பட்சத்தில் நான் ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று கொடுத்தேன். ஐயா இந்த நான் பைசா எல்லாம் கொடுத்தேன், நான் ஏமாந்து போனேன்.
எத்தனை ரூபா?
பன்னெண்டு லட்சம் அதுக்குள்ள பில் என்ன கையில் இருக்குது. அதை தாண்டி கூட கொடுத்தது பைசா வேறு.
எதுக்கு எதுக்கு எதுக்குன்னு சொல்லிட்டு கேட்டு வாங்கினாங்க.
எனக்கு படிப்பு தேவை வேணும். பெங்களூரில் வேலையை போ வேலைக்கு நான் போகல, வீட்டுக்கு தெரிய என்ன நான் சம்பளம் அனுப்பி கொடுக்கணும்னு சொல்லி வீட்டுக்கு பைசா அனுப்பணும், எங்கள் அம்மாவுக்கு தனியாக பைசா அனுப்பி கொடுக்கணும்னு சொல்லி எல்லாம் வீட்டு தேவைக்கு எனக்கு படிப்புக்கு நான் இங்கே பெங்களூரில் ரூம் வாடகை எல்லாத்துக்கும் நான் கொடுக்கணும், நான் இங்கே ஜாலியாக இருக்கணும். நீங்கள் வாரதில் நான் கஷ்டம் தெரியாமல் நான் இங்கே இருக்கணும். நீங்கள் வந்ததுக்கப்புறம் வீட்டில் சந்தோஷமாக வாழலாம்னு சொன்னான். இப்போ நான் வந்து கேட்டு இப்போ கூப்பிட்ட பிறகு நான் வர மாட்டேன், நான் வர மாட்டேன், நான் வர மாட்டேன். லாஸ்ட்டாக அவள் என்னைய மேலே ஒரு பெட்டிஷன் கொண்டு கொடுத்தா இப்போ புதுக்கடை ஸ்டேஷனில். நான் அவளை வரப்புறத்துக்கு கொண்டு போய் கல்யாணம் பண்ணேன். அதுக்காக என்னை கூப்பிட்டு விசாரிச்சாங்க. அங்கே ஜான் ரோஸ் சார் தான் இந்த எஸ்ஐ சார் கூப்பிட்டு என்னை விசாரிச்சாங்க. அப்போ நான் போய் சொன்னேன், சார் நான் வீடியோ ஆதாரம்லாம் இருக்குது சார், நீங்கள் பாருங்கள் சார், நான் வரப்புறத்து ஒன்றும் கூப்பிட்டு போகல, அவங்களாட்டி வந்தாங்க என்ன பாருங்கள் சார். அவங்க பார்த்துட்டு இவங்க கொடுத்த கம்ப்ளைண்ட் பேப்பர் அப்படியே கையில் திரும்ப கொடுத்தாங்க. ஏமா இந்த கம்ப்ளைண்ட் ஒன்றும் செல்லுபடி ஆகாது, நீ வீடியோவில் பேசின ஆதார் ரெக்கார்டு மொத்தம் அந்த பையனு கையில் இருக்குது, அதனால் இது செல்லுபடி ஆகாது, நீ போம்மா இங்கே அவனு லெட்டரை கொண்டு போ. என்ன நாங்கள் உனக்கு இவ வேணுமா காசு வேணுமா? நான் என்ன ஐயா இவ வேண்டாம், எனக்கு எனக்கு காசு தான் வேணும் அப்படின்னா நீ கோர்ட்டில் போய் டைரக்ஷன் வாங்கிட்டான்னு சொன்னாங்க. காசு மேட்டருக்கு நாங்கள் ஸ்டேஷன் பொறுப்பாகாது, நீ கோர்ட்டில் போய் டைரக்ஷன் வாங்கிட்டான்னு. நான் அது பிறகு நம்ம குளித்தர கோர்ட்டில் போய் ரெண்டாவது நீதிமன்றம் எங்களுக்கு அது அங்கே போய்
காவல்துறை என்ன நடவடிக்கை எடுக்கணும்?
ஆமாம் அவங்க நடவடிக்கை தந்த பிறகு அவங்க சொன்னாங்க
என்ன எடு- என்ன எடுக்கணும் நடவடிக்கை சொல்லுங்க.
எனக்கு அவள் வேண்டாம், அவள் என்ன ரொம்ப ஏமாத்தாச்சு, அதுக்கான எல்லா ஃபோட்டோ ஆதாரம் நான் கோர்ட்லையும் கொடுத்துட்டேன். அவள் வேறு வேறு ஆம்பளை பசங்களோட நிறைய பேர் கூட அவள் இருக்கா, சுற்றுதா, அவளுக்கு சிட்டி லைஃப்பில் அவள் இருக்கா, அதை நான் காட்டு கொடுத்தாச்சு. அந்த ஃபோட்டோவை நான் இங்கே எல்லாரும் பத்திரிக்கை உங்களை எல்லாரும் தந்துட்டேன், ஸ்டேஷனில் கொடுத்தேன், கோர்ட்டையாகவும் கொடுத்தேன்.
எனக்கு ஒரு முடிவு, எனக்கு அவ வேண்டாம், எனக்கு எனக்கு ஒரு காசு, எனக்கு ஒரு வாழ்க்கை பார்க்க வேண்டியது இருக்கு.
தனது ஆருயிர் காதலி பல ஆண்களோடு சுற்றித் திரியும் புகைப்படங்களை பார்த்த சுஜின், இவர் அவருக்கு அனுப்பிய பணத்தின் ஆவணங்கள், சேட்டிங் செய்த ஸ்கிரீன்ஷாட் காட்சிகள், பெந்தேகோஸ்தே சபையில் திருமணத்திற்கு சம்மதம் தெரிவிக்கும் வீடியோ காட்சிகள் மற்றும் திருமணம் செய்து கொண்ட புகைப்படம் உள்ளிட்டவற்றை புதுக்கடை காவல் நிலையத்தில் ஒப்படைத்து புகார் தெரிவித்துள்ளார். போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இதனிடையே பாதிக்கப்பட்ட சுஜின் குழித்துறை நீதிமன்றத்தில் மோசடி வழக்கை தொடர்ந்துள்ளார். தனது பணத்தையும் வாழ்க்கையையும் இழந்து நிற்க காரணமான காதலியிடமிருந்து பணத்தை மீட்டு தருவதோடு காதலி மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சுஜின் கோரிக்கை விடுத்துள்ளார்.